பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்பத் தா வச்சு ஓதுங்க. பா கடா பா மே ஷத்து வந்திருக்கு. ஸோ என்ன செய்யணும்? அழுத்தணும். தப்பத் தப்பத் தா தாவுடைய சவுண்டு வரணும். தப்பத் ஏதா நல்லா நீட்டணும். ஏன்னா இது மத்துடைய சட்டம். மத்து வந்து அலிஃபே மந்தா யாய மந்தா அது வேறு சட்டமா, இது வந்து மத்தே முன்ஃபசில் முத்தசில் லாசிம் இது வேறு சட்டம் பார்ப்பீங்க. அந்த மத்து வந்தால் எத்தனை அலிஃப் அளவு நீட்டணும்னு நீங்கள் பார்ப்பீங்க. எதா இது வந்து 5 அலிஃப் அளவும். எதா அபீல அபி அலிஃபே மதா யாயே மதா இருக்கு. அபி சுக்குன் பெற்றி யாவுக்கு முன்னால் ஜே இருக்கு பாத்தீங்களா? அபீல ஹபியூ வதப் அபீல ஹபியூ வதப். அதில் ஒன் மோர் பாருங்க. தப்பத் தப்பத் தா தா இப்பு இப்பு பா தப்பத் யதா அபீல ஹபியூ வதப். ஓகே, நல்லா கவனிங்க. தப்பத் தப்பத் யதா அபீல ஹபியூ வதப். ஒன் மோர் பாருங்க. தப்பத் தப்பத் யதா அபீல ஹபியூ வதப். நெக்ஸ்ட் மா நல்லா நீட்டுங்க. மா ஆ கைன் மேல சுக்குன் இருக்கு. ஆ ஆ ஆ மா ஆ நா ஐன் ஹு ஐன் ஹு ஐன் கொண்டு வாங்க. ஐன் ஹு மாலுஹு வமா கசப். நல்லா பாருங்க. மா அக்னா அன்ஹு அக்னா அன்ஹு மாலுஹு வமா கசப். மா ஆக் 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 சொல்லி பாருங்க. ஆக் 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 அக்னா அன்ஹு அக்னா அன்ஹு அக்னா அன்ஹு மாலுஹு வமா கசப். வமான்னு சொல்லும்போது அலிஃபே மதா வந்திருக்கு பாருங்க. அலிஃப்க்கு முன்னால் ஜபர் வந்திருக்கு. ஸோ ஒரு அலிஃப்ல நீட்டணும். வமா கசப். நல்லா கவனிங்க. மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கசப். ஓகேயா? நெக்ஸ்ட்டு ச எஸ் ச எஸ் இல்லை ச எஸ் ச எஸ் சுவாதோடைய சவுண்டு வரணும். ச சீனுடைய சவுண்டுமா. ச எஸ் ச எஸ் ச எஸ் லா நாரங் உன்னாசைங்க. ஏன்னா தன்வீனுக்கு அப்புறம் ஜால் வந்திருக்கு. ஜால் என்ன சட்டம் அப்படின்னா இக்ஃபாடைய சட்டம் நீ பார்ப்பீங்க. சயஸ்லா நாரங் ஸாத லஹப், சயஸ்லா நாரங் ஸாத லஹப். லஹப் இந்த பா வந்து லாஸ்ட்ல வரனால கல்கலானா அசைச்சு ஓதணும். ச எஸ் ச எஸ் ச எஸ் லா நாரங் ஜாத். ஜாலுடைய சவுண்டு எங்கேருந்து வரும்? நுனிநாக்கு. என்னம்மா கிளியரா கேக்குதா?
அது என்னங்கக்கா?
நாரங் இது வந்து இக்ஃபாடைய சட்டமா. நான் இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களை நடத்திடுவேன் இந்த பாடம். இப்போ நம்ம
உங்களோட வாயில ப்ரொனன்சியேஷன் காமிங்கக்கா.
அப்படியா? நான் காட்டுறேன், கடைசியா காட்டுறேன். சயஸ்லா நாரங் ஒன்றும் இல்லை, இங்குடைய சவுண்டு வைங்க. நாரங் நாரங் நா ரங்
சரிங்க.
நாரங் ஜாத லஹப் ஜாத லஹப். ச எஸ் ச எஸ் ச எஸ் லா நாரங் ஜாத லஹப். நெக்ஸ்ட்டு வம்ர வம்ர ராவுடைய சவுண்டை வல்லினமாக சொல்கிறோம். வம்ர அத்துஹூ அத்துஹூ ஹம்மாலத்தல் ஹதப். துவாவுடைய சவுண்டு வரணும். துவா துவாவுடைய சவுண்டு வரணும். வம்ர வம்ர அத்துஹூ ஹம்மா ஹம்மா ஹம்மா. அது மீம் ஷத்து வந்திருக்கு, அலிஃபிய மத்தா கூட வந்திருக்கு. ஸோ என்ன செய்யணும்? அழுத்தி நீட்டணும். ஹம்மாலத்தல் ஹதப் ஹதப் ஹதோ துவா ஹதப். நல்லா பாருங்க. வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப் வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப். ஹத் ஹாவுடைய சவுண்டு வரணும், துவாவுடைய சவுண்டு வரணும். ஹதப். ஃபீ ஜீதிஹா ஃபீ அலிஃபே மத்தா சி சாரி யாயே மத்தா ஜி சேம் யாயே மத்தா ஜி தி ஹா அலிஃபே மத்தா ஃபீ ஜீதிஹா ஃபீ ஜீதிஹா ஃபீ ஜீதிஹா ஹப்லும். இங்கே மீம் வச்சு அழுத்துங்க. ஹபலும் மிம், அங்கே மீம் வச்சு அழுத்துங்க. மிம் மசது. ஹபுலும் மிம் மசது. ஒன் மோர் பாருங்க. ஃபீ ஜீதிஹா ஹபுலும் மிம் மசது. ஃபீ ஜீதிஹா ஹபுலும் மிம் மசது. புரிஞ்சா?